தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் அறுபத்தி ஆறு, வினை தூய்மை. குறள் எண் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று. ஓவுதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்றுமவர்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், மேலும் மேலும் உயர்வடைய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அத்தகைய உயர்வுக்கு காரணமான புகழை கெடுக்கின்ற காரியங்களை செய்யக்கூடாது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், எப்பொழுதும் தமக்கு நல்ல பெயரும் ஊர் மக்கள் புகழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் அது கெடக்கூடிய எந்த செயலையும் செய்யாமல் இருப்பதே அதற்கான தீர்வு. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.